தமிழ்நாடு ஹயர் கூட்ஸ் ஓனர் சங்க சார்பில் ஒருங்கிணைந்த காஞ்சிபுரம் மாவட்ட கலந்தாய்வு கூட்டத்தில் நலவாரியம் அமைக்க வேண்டும், ஜிஎஸ்டி வரியை குறைத்திட வேண்டும் உள்ளிட்டவற்றை தமிழக அரசுக்கு கோரிக்கையாக வைத்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் மாநகராட்சிக்குட்பட்ட தனியார் மண்டபத்தில் தமிழக ஹயர் கூட்ஸ் ஓனர் சங்கம் சார்பில் ஒருங்கிணைந்த காஞ்சிபுரம் மாவட்ட கலந்தாய்வு கூட்டம் காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் மகேந்திரன் சப்ளையர்ஸ் உரிமையாளர் எம் மகேந்திரன் அவர்கள் தலைமையில் மாவட்ட செயலாளர் என் செல்வம், மாவட்ட பொருளாளர் ஆர் ஹரிஹரன் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர்கள், மாவட்ட துணை செயலாளர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் எஸ் பழனிசாமி, மாநில பொதுச் செயலாளர் டி மணிமாறன், மாநில பொருளாளர் எஸ் பால்ராஜ், மாநில இணை செயலாளர் எம் சரவணன், மாநில அமைப்பு செயலாளர் தஞ்சை ஆர் சிவா, மாநில தலைமை நிலைய செயலாளர் ஆர் செந்தில்குமார் ஆகியோர் பங்கேற்று பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். பின்னர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் மாநில அமைப்பு செயலாளர் தஞ்சை ஆர் சிவா அவர்கள் தமிழக அரசு பல்வேறு சலுகைகளை வழங்க வேண்டும் என்றும், பந்தல் தொழிலாளர்களுக்கு மீனவர்களுக்கு மீன் பிடிக்காத காலங்களில் வழங்கும் சிறப்பு தொகை போல தங்களுக்கும் வேலையில்லாத காலத்தில் சிறப்பு ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்றும், பந்தல் தொழிலாளர்களுக்கு எழுபது வயதுக்கு மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு நிறைய பேர் உள்ளதால் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்றும், மேலும் ஜிஎஸ்டியில் பதினெட்டு சதவீத வரியினை குறைத்து அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் பல்வேறு கோரிக்கைகளை தமிழக அரசுக்கு வைத்தனர்.
வந்து ஒரு இன்றியமையாத ஒரு தொழிலாயிருச்சு. தொழில் வந்து இன்னைக்கு முடியவே போல. ஐயோ இந்த தொழில் நம்மளுக்கு இன்னைக்கு கிடைக்காம போயிருமோன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. தொழில் வாய்ப்புங்கிறது ஆயிரக்கணக்காக இருக்குது, ஆனால் நம்ம இருக்கிறது நூற்றுக்கணக்காக தான் இருக்கும். அதனால் இன்னைக்கு நம்ம இந்த தொழிலுக்கு வருமானம் கிடைச்சா போதும், ஒரு லட்ச ரூபாய் வேலையை போய் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு செய்யலாம்னு என்னைக்கு எண்ணாதீங்க. தொழிலை என்றைக்குமே தொழிலை மனசில் உயர்வாக நினைங்க. கண்டிப்பாக அதுக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். நினைக்காதீங்க. சங்கத்தை பற்றி நல்லது வெளியே போய் பேசாட்டி பரவாயில்ல.
வாங்கிக் கொண்டு நீங்கள் உங்கள் அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல சந்தா கட்டி ஐடி கார்டு வாங்கினா தான் பொருட்காட்சிக்குள்ளே வர முடியும். பொருட்காட்சிக்கு நம்ம சங்கத்தை சங்கத்தை உறுப்பினர் தவிர வேறு யாரும் உள்ள அனுமதி இல்லை. அதனால் அவசியம் சந்தா தொகையை கட்டி ஐடி கார்டு வாங்கிட்டு பொருட்காட்சி வந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பசி காது அடைச்சதுனால ரொம்ப கேட்க முடியல, சீக்கிரம் போகலாம் அப்படின்ற மனநிலைக்கு நம்ம.
சரியா?
சொல்லுங்க சார். Ready sir.
பேரறிஞர் அண்ணா பிறந்த இந்த புண்ணிய பூமியில் காஞ்சிபுரத்தில் தமிழக ஹையர் குட்ஸ் ஓனர்ஸ் அசோசியேஷனுடைய மாபெரும் மாவட்ட தாலுகா நிர்வாகிகளுடைய கூட்டம் இப்பொழுது பெரிதாக நடைபெற்றது. மாவட்ட பொறுப்பாளர்களும் மாநகர பொறுப்பாளர்களும் மாநில சங்கமாக இருக்கின்ற கோயம்புத்தூரிலிருந்து தலைமையகத்திலிருந்து வந்து இந்த பொறுப்புகள் இன்று வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த பொறுப்புகள் என்பது அவர்களுக்கு இன்றைய முதல் காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அவர்கள் பணியாற்றுவார்கள். எங்களுடைய ஒரே ஒரு காரணம் தான், நீங்களே பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, எங்களுடைய மாநில நிர்வாகிகள் எல்லாருமே பேசுனாங்க. கருவறையிலிருந்து கல்லறை வரை எங்களுடைய இந்த தொழில் செய்பவர்களும் இந்த உலகத்தில் மிகப்பெரிய அளவிற்கு இருக்கின்ற பத்திரிகையாளர்கள் எல்லாருக்கும் நீங்க கேமரா எடுக்கிறீங்க, ஆனா நீங்க இருட்டில் இருக்கீங்க. நம்ம எல்லாருக்கும் நாங்க ஸ்டேஜ் போடுறோம், பந்தல் போடுறோம், மேடை போடுறோம், ஆனா நாங்களும் இருட்டில் இருக்கோம். அதே மாதிரி சபையை கலைஞர்கள் முதல் இருக்கின்ற கலைஞர்கள்லாம் முந்தி கொண்டு வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். முதல்ல எங்க தொழிலில் ஏற்பட்டிருக்க சில இடைஞ்சல்கள், அதற்கு தமிழக அரசு எங்களுக்கு சில சலுகைகளை வழங்க வேண்டும். அதுதான் முக்கியமான குழுவாக தீர்மானம் செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு குழுவுக்கும் ஒரு வாரியம் இருக்கிறது. அதே போன்று இந்த பந்தல், ஒளி ஒளி ஸ்டேஜ் டெக்கரேட்டருக்கு என தன தனிநல வாரியம் வேண்டும். அதே போன்று இந்த தொழில் எப்படின்னா, மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க இல்லாத காலத்தில் அவர்களுக்கு ஒரு சிறப்பு ஓய்வு வீதம் தருகிறார்கள். அதே போன்று பந்தல் கலைஞர்களுக்கு, ஒளி ஒளி அமைப்பாளர்களுக்கு, இந்த அத்தனை அரசியல் தலைவர்களுக்கும் அத்தனை நேரமான பிரம்மாண்ட மேடைகள் அமைத்தோம். அதை போன்று செய்கின்ற எங்களுக்கு வேலை இல்லாத காலங்களுக்கு அந்த நேரத்தில் அந்த பணியாளர்களுக்கு, எங்களுடைய கலைஞர்களுக்கு அரசு சிறப்பு நிதியாக வழங்க வேண்டும். மீனவர்களுக்கு வழங்குவதை போன்று எங்களுக்கு வழங்க வேண்டும். அதே போன்று இந்த தொழில் செய்தவர்கள் அதிக பேர் எழுபது வயதிற்கு மேல பெறணும்னா ஏழ ஒரு நூறு அடி ஏற முடியாது, இறங்க முடியாது. ஆகையால அவங்களுக்கான ஒரு ஓய்வூதிய திட்டத்தை அறிவிக்க வேண்டும் மாண்புமிகு தமிழக முதல்வர். இப்ப தமிழ்நாடு முழுவதும் இன்று ஏறத்தாழ ஒன்பது மாவட்டத்திற்கு கோவையிலிருந்து மரியாதைக்குரிய தலைமை செயலாளர் திரு தம்பி செந்தில் அவர்கள், எங்களுடைய மாநில பொருளாளர் கைலாஸ் அவர்கள், எங்களுடைய மாநில இணை செயலாளர் தம்பி சரவணன் அவர்கள், மாநிலத்தினுடைய பொறுப்பாளர் திரு ஜார்லி அவர்கள், திரு ஸ்ரீதர் அவர்கள், அதே போன்று டி எம் கமல் அவர்கள், நாங்கள் எல்லாரும் வந்து இந்த விட ஒன்பது மாவட்டம் எங்களுடைய நிலைகளை எடுத்துச் சொல்லியிருக்கிறோம் மத்திய மாநில அரசுக்கு. ஒவ்வொரு இடத்திலும் இதை சிறப்பாக செய்து காஞ்சிபுரத்தில் பத்திரிகையாளர்கள் நீங்கள் இன்று வந்திருக்கிறீர்கள். முதலை உங்களை நான் பெருமையோடு வரவேற்கிறோம். முக்கிய காரணம் என்னவென்று சொன்னால், இது வந்து அதாவது தொண்டரிடம் செல், தொண்டரிடம் சொல், அவன் கவலைக்கு அண்ணா சொன்னார். அதே மாதிரி நாங்கள் எங்களுடைய கஷ்டங்களை எங்களுடைய சங்கத்து மூலியமா எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கோம். நீங்க என்னமோ கேட்டீங்க. ஆகையால எங்களுக்கான ஒரு தனிநல வாரியம், எங்கள் உறுப்பினருக்கான ஓய்வு கால ஊதிய திட்டம், வயதானவர்களுக்கான ஒரு சிறப்பு திட்டத்தை இந்த அரசு அமைக்க வேண்டும் மாண்புமிகு தமிழக முதல்வர் கேட்டுக்கொண்டு, அதே போன்று மத்திய அரசு.